அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்குதோ, அதாவது கையில் வந்து பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, சம்பளம் வாங்கின ஒரு 10 நாளைக்குள்ளாரையே பணம் வந்து விரயமாயிடுது, செலவாயிடுது, சில பேர்கிட்ட நான் பணம் வந்து கொடுத்து ஏமாந்துடுறேன், இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது அற்புதமான பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, நம்மளுடைய Swastik Anmegam சேனலில் மெம்பர்ஸாக வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறவங்களுக்காக சில சித்தர் குறிப்பு பரிகாரம், ஓலைச்சுவடி பரிகாரம், ரகசிய பரிகாரங்கள் இதெல்லாம் குறித்து நான் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கிறேன். நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. மற்றவங்களுக்கும் இது போல் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், ரகசிய பரிகாரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த ஸ்லாட் வந்து ஓகேவோ அதை நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் அஸ்ட்ரோ கன்சல்டன்ட் அப்படின்னு ஒரு ஸ்லாட் வந்து இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்குவதன் மூலமாக உங்களுடைய பர்சனலான தகவல்கள், அதாவது ஜோதிட ரீதியாக இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி போயிட்டுருக்குது, உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஜாயின் பண்ணிக்கிறவங்களுக்கு அது வந்து ஃப்ரீ தான். என்ன டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்துட்டு உங்களுக்கு எது விருப்பமோ அதில் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது தொடர்ந்து பதிவு பார்க்கலாம். நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது உயரும். பல வழிகள்லேருந்தும் பணம் வரும். குறிப்பாக சொல்லணும்னா 4 திசைகள்லேருந்தும் 24 மணி நேரமுமே உங்களை தேடி பணம் வரும். ஏதாவது ஒரு மிராக்கல் வந்து நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன நாளைக்கு சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது மார்ச் மாதத்தின் 26ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 12ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1212 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த 1212 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான தேவதையினுடைய நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு பங்குனி மாதத்தின் 12ஆம் தேதி இங்கே ஒரு 12ன்னு கிடைக்குது. அடுத்தது இது பார்த்திங்கன்னா துவாதசி திதி. துவாதசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 12வது திதி. அப்போ இங்கேயும் நமக்கு வந்து 12 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 3 3 அப்படிங்கிறதுக்கு உண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 3ங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சேர்க்கை எப்படி இங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்பே சொன்ன மாதிரி நாளைக்கு பங்குனி மாதத்தின் 12ஆம் தேதியா, இதில் வர 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இது மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது 3வது மாதம். அப்போ இங்கே நமக்கு 3 3ங்கிற சேர்க்கை கிடைக்குது. அதே போல் இந்த துவாதசி திதி அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா 12வது திதின்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ அதனுடைய கூட்டுத்தொகையும் பார்க்கும்போது நமக்கு 3ன்னு கிடைக்கும். அப்போ 3 3 வந்து நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. அதே மாதிரி நாளைக்கு 369 போர்ட்டலும் வந்து நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இதே போல் பங்குனி மாதத்தின் அந்த 12ஆம் தேதி 1 + 2ங்கும்போது உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். அடுத்தது இந்த 3ஐயும் மார்ச் மாதம்ங்கிறது 3வது மாதம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். அப்போ இங்கே 6ங்கிறதும் நமக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுது. 9ங்கிற எண் இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகை 2025 அப்படிங்கிறத ஆட் பண்ணும்போது நமக்கு கிடச்சிருது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, வெளியில் எங்கேயோ சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் ஓரை நேரம் அப்படிங்கிறது பெஸ்ட்டுங்க. புதன் ஓரை அப்படிங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். அப்படி உங்களால் இந்த 3 நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைய நாளில் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு ராகு காலம்ங்கிறது மதியம் 12 மணியிலிருந்து 1:30 இடையே உள்ள காலம். யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் ஸ்கிப் பண்ணிடுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வெந்தயம் தான் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு நறுமணம் கொண்ட பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். மேலும் புதன் பகவானுக்கு எந்த அளவுக்கு இந்த பச்சை பயிருங்கிறது உகந்த தானியமாக சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவோம். மேலும் இந்த வெந்தயத்தினுடைய நிறம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுது. ஏன்னா பொன்னிறமாக இருக்கும். குரு பகவானும் பார்த்திங்கன்னா பொன்னிறம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக நாளைக்கு அந்த 3 3 சேர்க்கையும் இருக்குது இல்லையா குரு பகவானுக்குரியது. அதனால் இந்த வெந்தயத்தை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குற சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும், புதன்கிழமை நாள் அப்படின்னாவே கண்டிப்பாக வெந்தயத்தை வச்சு நான் ஒரு பரிகாரம் சொல்லிடுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து வார வாரம் இது சம்மந்தப்பட்ட பதிவுகள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து வந்துகிட்டே இருக்குது. அதன்படி பார்க்கும்போது இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எண்ணிக்கை அப்படின்னு ஒன்றும் பெருசாக கணக்கு இல்லை. இருந்தாலும் நீங்கள் புதனுக்குரிய தானியமாக இது இருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணான 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம், அல்லது 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 அப்படின்ட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். அடுத்து நமக்கு ஒரு 5 ரூபாய் வந்து தேவைப்படுது. 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய ஒரு நாணயமாக கருதப்படுது. மேலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5 தானே, அதனால் இந்த 5 ரூபாய் எடுத்துக்கிறது ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய ஏதாவது ஒரு பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது குபேரருக்கு உரியது, புதன் பகவானுக்கு உரியது, பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பக்கத்தை மாதிரியோ வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. பொறுமையாக பார்த்து இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த இடத்துல இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வைங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த 5 வெந்தயத்தையும் வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா இடது கையில் இருக்கும். இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷனை குறைஞ்சது 5 முறை அல்லது 33 முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்கிறது சிறப்பு. இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கூட நீங்கள் இதை வந்துட்டு சொல்லலாம். இப்போ அது என்னன்ட்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Money comes to me in miraculous ways. Money comes to me in miraculous ways. Money comes to me in miraculous ways. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதிர்பாராத ஒரு அதிசயிக்கும் வகையிலிருந்தெல்லாம் எனக்கு வந்து பணம் வருது. அதாவது திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்பவே முடியாத இடத்துல இருந்தெல்லாம் எனக்கு வந்து பணம் வந்துட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு அப்படியே கண்களை மூடின மாதிரியே உங்கள் வீட்டில் நிறைய பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் பண்ணணும். அதன் பிறகு இப்போ இந்த 5 ரூபாய் நாணயம், இந்த வெந்தயம், இது ரெண்டையும் வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் புதன்கிழமைக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த வெந்தயத்தினுடைய நறுமணம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். அப்போ வந்துட்டு நீங்கள் இதை எடுத்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானமாக போட்டுருங்க. இந்த 5 ரூபாயை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாருமே நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.